சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள அரசு தொடக்க பள்ளியினை மூட எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களுடன் பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் அரசு தொடக்க பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளி 80 ஆண்டுகளாக அப்பகுதியில் இயங்கி வரும் நிலையில் தற்பொழுது 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு என 2 வகுப்புகள் மட்டுமே நடைபெற்று வந்த நிலையில் 15 மாணவர்கள் மட்டுமே இப்பள்ளியில் படித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மதியத்திற்கு மேல் பள்ளியில் இருந்த மாணவர்களை அருகாமையில் இருக்கக்கூடிய மணவெளி பகுதியில் உள்ள பள்ளியில் படிக்குமாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் அதைத் தொடர்ந்து மாணவர்களை வெளியேற்றிவிட்டு பள்ளிக்கு சீல் வைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக சின்ன வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்பள்ளி அதே இடத்தில் இயங்க வேண்டும் என்றும் சுய நலத்திற்காக இப்பள்ளி வேறு இடத்திற்கு மாற்றப்படுவது கண்டிக்கத்தக்கது என்று தற்போது அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளியை இடித்துவிட்டு மதுபான கடையை கொண்டு வருவதற்கு அரசு நடவடிக்கை எடுப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.